சொல்லுங்க ப்ரோ என்ன டேட்டோ பண்ண போறீங்க ப்ரோ கேட்டுக்கோங்க உன் பேர டேட்டோட வந்திருக்கேன் ஏன் டாட்டோ வேணா சொல்ற அப்புறம் எப்படிதான் என் லோன் அவனுக்கு காட்டுறது வலிக்குமாவா எந்த ஒரு வலியுமே உனக்காக நான் தாங்கி பண்ணா கண்டிப்பா நான் உன் பேரை டேட்டோ போட தான் போறேன் டிசைன் உனக்கு எப்படி பிடிக்குன்னு ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்லு ஹீரோ அவர்கிட்ட நான் குடுக்குறேன் இந்தாங்க ப்ரோ பேசுங்க ஹலோ சொல்லுங்க சிஸ்டர் ஹாய் ப்ரோ என் பேர் சந்தோஷ்